வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன் இப்போ நம்ம பார்க்க போகிறது இங்கே இருக்கிற தலவிருட்சத்தோட சிறப்பு பற்றி. சரி, இந்த எந்த கோயிலில் இருக்கிற தலவிருட்சம்னு பார்த்தோம்னா, இது திருக்குளம்பூர் ஸ்ரீ கதலிவனேஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்குளம்பூருங்கிறது எங்கே இருக்குதுன்னா புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. இந்த ஸ்ரீ கதலிவனேஸ்வரர் திருக்கோயிலில் தலவிருட்சமாக இருக்கிறது வாழை மரம். இந்த திருக்கோயிலில் வாழை மரம் ஒரு மரம் கிடையாதுங்க. இந்த கோயிலோட உட்பிரகாரத்தை சுற்றி எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கில் மரங்கள் வளர்ந்து இருக்குது. இதுக்கு யாரும் தண்ணி தனியாக ஊற்றுறதெல்லாம் கிடையாது. இம்மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வாழைப்பழம் இந்த கோயிலுக்கான பஞ்சாமிர்தம் தயாரிப்பதற்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க. அதனால் ஒரு கோயிலில் ஆயிரக்கணக்கான வாழை மரம் சூழ்ந்த அமைப்பு இங்கே மட்டும்தான். புதுக்கோட்டை பக்கம் போகிறவங்க கண்டு தரிசிக்கலாம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.